எடுக்க போயா நோய்க்கு எடுக்க போகுது.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர் மாடு, மாடு வெட்டி விட்டது.
எனக்கு இருந்து போய் ஸ்ரீ இறைப்பதி ஜீவனில் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
பரிசு மேல கொட்டுது.
அடமழையா அடிச்சு ஊத்தியா.
எச்சரிக்கை எச்சரிக்கை. காட்டுப்பட்டி ஆடுறப்பா, காட்டுப்பட்டி ஆடுறது. ஆட்டாடப்பா, மாட்டுக்காரர் கத்துற கத்த பாரு. செம செம செம. உள்ளே நெருக்கு அடிக்கிறியா?
தம்பி இங்க வா. ஹலோ ஹலோ ஹலோ, இறங்குதுப்பா, ப்ளீஸ்ப்பா, இறங்கு இறங்கு.
பேரிகேட்ல இருக்கலாம் இறக்கி விடு, எல்லாத்தையும் அடிச்சு இறக்கி விடு. அப்படியே முன்னாடி வந்துருங்க பாரு.
நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. திரும்பி மாறி உள்ள ஓடிச்சா மாடு குழு குழு இருக்கும், உள்ள உள்ள ஓடுதியா.
தம்பி தம்பி வரிச்சிரும்பு வேணாண்டா.
தம்பி எலும்போட வெளியே தெரியுது. எக்ஸசைஸ் எதுவுமே வேணும்டா.
அங்க பல்லு போட பாட்டிலாம் செஞ்சுடா. நொறுக்கி இருக்குயா. அருமையான ஒரு சீனி
மாடு வெட்டி விட்டது. தம்பி பணம் சாட்டி இருக்காரு. மாடு வெட்டி விடுறது. காசை பேச்சு கொடுத்து விலகிக்கங்க.
இது என்னப்பா அது?
அயலசா அயலசா போட்டு இல்லையா? அயலசா போட்டு அப்படியே இழுத்துக்கிட்டே போயிரு. யாரா லூசு போயிடா?
இதெல்லாம் வேணும் கேட்க விடுறதுங்க.
ஏய் இதெல்லாம் தப்பு தம்பி. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தம்பியோட சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி நன்றிங்க. அப்படி இழுத்துட்டு போனேன்.
அடுத்த மாடு விடுங்க.
நல்ல மாடுதான், ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. அதுக்காண்டி மாடு நல்ல மாடுதான்.
விடுங்க விடுங்க, அடுத்தது விடுங்க.
இழுத்துட்டு போங்க அப்படியே. ஆனா இழுத்துட்டு போனேன். மாடு நல்ல மாடுதான், ஆனா டயர் எடுத்துக்கிச்சு. இழுத்துட்டு போங்க.
ஆதரவு
ஒன்றிய செயலாளர் குணசேகரன் வழங்க ஒரு குக்கரியா.
எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. யாரும் வேட்டியை கட்டிக்கிட்டு சுத்துற
வேற மாதிரி வேற மாதிரி மாடியாது. அண்ணே அண்ணே, அமைச்சர் சார்பாக வடமாநில துணைத் தலைவர் மாரிமுத்து ஒரு அண்டாபா.
சட்டப்படி குத்துப்படா. ஒரு பெரிய அண்டா. சூப்பர். நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட.
தேடி பாக்குதியா?
இந்த கழுதிக்காரன் இவ்வளவு விரசா தூக்கி கட்டினே திரும்ப வேட்டிய இங்க வாரு.
பட்டாப்பட்டி தௌசண்ட் சும்மாவா?
மாடு வெட்டி விட்டது.
வர்ற மாட்டுக்கு
இப்பொழுது வரும் காலையை நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பொழுது மாட்டை அவிழ்த்து விடுகிறார்.
ஸ்ரீ விஜயபாஸ்கர் சார்பாக வடமாநில துணைத் தலைவர் மாரிமுத்து வழங்க ஒரு அண்டா.
ஆர்கே
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு கட்டில்பா.
வளமுட்டர் விடுதி துர்கா மாடு சூலூர் சிவா சார்பாக நாமக்கல் போற மங்களபுரம் இடிமின்னல் குரூப்ஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது.
சார்பாக ஒரு உயர் கட்டில்.
மாடு வெட்டி விட்டது.
மாரிமுத்து ஒரு அண்டா.
குளத்தூர் விஓ வெங்கடேஷ் மாடு மாடு வெற்றி பெற்றது.
குக்கர்
மேல விடுதி தோப்பு கொள்ளை மாவீரன் மாடு வெற்றி பெற்றது. ஆறு மணி என்னடாச்சு? டிவிஎஸ் பட்டியில மாதிரி போய்க்கிறீங்க.
டிவிஎஸ் எப்படியா? ஸ்லோ ரேஸ்ல சைக்கிள்.
ஒண்ணு
ஏ வாழுப்பா அண்ணா வாழ.
ஒண்ணு. ஆனா தம்பி வெள்ளை பண்ணிட்டு சும்மா இருப்பான். 1 2 3 4 5 6 7 8 9 10. பாப்பா இறங்கப்பா, அந்த பேரை கொடுத்து விடுங்க. அவன் புளியம்பட்டி போய் வந்துட்டான்.
முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக அண்ணாதுரை
தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி ராஜகணபதி PK மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி ராஜகணபதி.
முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்க ஒரு கட்டிலியா மாடு ரிட்டர்ன் கட்டகையில வந்துருச்சு. நல்லா புடிங்கப்பா.
யாரையோ தேடி திரியுது, ஒரு சில ஓட்டை போட்டு போயிட முடியும்.
மாட்டுக்காரன் அப்புறம்
போப்பா போப்பா வெளியில போசாமி. தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி ராஜகணபதி PK மாடு. ரோசாப்பு கொடுக்குது, பிடிச்ச வரப்படி. ஆஹா, இந்த 1500 பேத்துக்கு நன்றி சொல்லுவோமா? அழகா அழகா சூப்பர் மாயா. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. தம்பி டோக்கன் கொடு.
விருது சேது பூசாரி வழங்க ஒரு கட்டில்பா.
சூப்பர் சூப்பர் விட்டா தம்பி. ஐயோ, அந்த வேலு கொடுங்கப்பா. ராஜேஷ் நரங்கியன்பட்டி.
முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒரு கட்டில்பா.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் இப்ப மாடு வந்துகிட்டு இருக்காங்க. ராஜேஷ் நரங்கியன்பட்டி மாடுகளை மாண்புமிகு அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் சி விஜயபாஸ்கரன் மாடு வந்துகிட்டு இருக்காங்க. ஆறுமா ஆயிரம் கவியரசு அவர்களுக்கு வந்த மாடு கடவராயன்பட்டி வீரமணி நினைவாக பங்காரு மாடியா.
ஒரு அண்டாப்பா.
மாட்டின் பேர் அதிரா, மாட்டின் பேர் அதிரா. அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் சென்ட்ரிங் பங்காடு, பங்காரு மாடு.
தெரியுமா?
மாட்டின் பேர் அதிரா.
இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் அன்பு அண்ணன் கருப்பையா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை கொண்டு முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக புதுகை நிஜாம் வழங்கும் ஒரு கட்டில்பா.
ஒரு காற்று பரிசு மழை கோட்டுது. அழகுடா அழகுடா மாடு வெட்டி விட்டது. கூலியார் அவர்களுக்கு வந்த மாடு முத்து நினைவு குழு. மாட்டின் பேர் கார்த்திக் மாடியா. தஞ்சாவூர் மாவட்டம்
சி விஜயபாஸ்கர் சார்பாக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் ஒரு கட்டில்பா.
GMR Sri Subbadevar transport Mullur Rengaraj மாடு. மாட்டின் பேர் வேட்டை முனி.
எத்தனை பேரை வேட்டையை படிக்க போறாங்க இல்லையே.
Super super. ஆறுவா
இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசன செயலாளர் கருப்பையான உலக சிறப்பு ரொக்க பரிசு. கருப்பையான உலக சிறப்பு ரொக்க பரிசு.
மாடு வெட்டி விடுது, மாடு வெட்டி விடுது. திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் VGR Manivannan அவர்களுக்கு வந்த மாடு மாத்தூர் கனகரஸ். திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் VGR Manivannan அவர்களுக்கு வந்த மாடு மாத்தூர் கனகராஸ் வட்டையருக்கு வந்த மாடு.
மாடு நல்லா புடிங்கப்பா, சிறப்பு பரிசு இருக்கு.
ஒரு படி. திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் VGR Manivannan அவர்களுக்கு வந்த மாடு மாத்தூர் கனகராஸ் வட்டையார் அவர்களுக்கு வந்த மாடுப்பா. புரிஞ்சுக்க, ஒரே ஒரு படி.
தம்பி தம்பி எல்லாரும் மஞ்சள் சட்டு வேண்டாப்பா. கோவிலுக்கு போனா பண்ணணும் அர்ச்சனை, வாடிக்கு வந்தா பண்ணக்கூடாது பிரச்சனை.
சூப்பர் சூப்பர் தம்பி விடுறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஸ்ரீ விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. வாழ பிடிக்காதப்பா.
மாடு புடிமாடு.
முன்னாள் அமைச்சர் ஸ்ரீ விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு சீலிங் ஃபேன் அள்ளிக்க அள்ளி கொட்டுவாப்புல நம்ம அண்ணன். வாங்கிக்க, சந்தோஷமா வாங்கிக்க. வர்ற மாட்டுக்கு ராஜேந்திரன், குழாயப்பட்டி ராஜேந்திரன் கட்டிலியா.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
குழாயப்பட்டி சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
குளத்தூர் மோகன் மாடு, குளத்தூர் மோகன் மாடுப்பா. குளத்தூர் மோகன் மாடு பிடிச்சுக்க, ஒரே ஒரு படி. மாடு வெட்டி விடுறது.
கொஞ்சம் விரைவா போங்க, புறவாடிக்கு கொஞ்சம் விரைவா போங்க சார். காவல்துறை அன்பான வேண்டுகோள்
தம்பி மாட்டுக்கார தம்பி டோக்கன் கொடுங்க. எந்த ஊர் மாடியா? டோக்கன் கொடுங்கப்பா.
சார்.
வாட்டர் விடுதி DMK கிளை MRS Suresh மாடு. மாட்டின் பேர் வாட்டர் விடுதி DMK கிளை MRS Suresh மாடு. மாடு வெட்டி விட்டது.
சூப்பர் மாடுங்க.
மாடு 10,000 ரூபாய் சாஞ்சிருக்காரு. மாடு வெட்டி விட்டது. PM groups மாடு. கொரோனா மாட்டின் பேர் கொரோனா. கொரோனா நட்ட காட்டுறது நினைக்கிறேன்.
விஜயபாஸ்கர் சார்பாக ஒரு அண்டா. ஸ்ரீ விஜயபாஸ்கர் சார்பாக புதுகை தொழிலதிபர் விஜயபாஸ்கர் அண்டா.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணா அவர்களுக்கு எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காட்டுப்பட்டி முனீஸ்வரர் ஆசிரியர் உங்களை யாராலையும் அசைச்சிக்க முடியாதுன்னு. மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன்.
பாகவாசல் மாட்டியவரி மாடு மாட்டின் பேர் ஒத்து.
மாடு என்ன ஆச்சு? போச்சுடா. டை டை வீரர்களை எச்சரிக்கையா இருங்க. இந்த மாட்டை பத்தி போடு. மாடு வெட்டி விட்டது.
முன்னாள் அமைச்சர் பாஸ்கர் சார்பாக குப்பையப்பட்டி விஜிஆர் மணிவண்ணன் வழங்கும் கட்டில்.
மாடு வெட்டி விட்டது. முத்துக்குமார் பிரதேஷ் மாடு மாடு வெட்டி விட்டது.
மாநில அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்கும் கட்டில் சார்பாக ஒரு உயர் கட்டில்.
Super super super. மாடு பிடி மாடுப்பா.
அழகுடா தம்பி, அற்புதம்டா.
ரைஸ் மில் DRM Rajagopal குடும்பத்தார்கள் சார்பாக வந்த மாடு விடப்படும் காலை. கூத்தாடியா புலியூர் முகேஷ் மாடு.
வெளியேற்றுறேன்.
புலியூர் முகேஷ் மாடு புடிச்சுக்க.
Jallikattu ராஜேஷ் வழங்க ஒரு அண்டா. வெளியேற்றுறேன்.
புலியூர் முகேஷ் மாடு ஒரே ஆள் பிடி. ஒரு பெரிய அண்டா.
Jallikattu ராஜேஷ் வழங்க ஒரு பெரிய அண்டா அள்ளிக்க.
புலியூர் முகேஷ் மாடு
ஆனா மாட்டுக்கிறேன்
மாடு ஒரு ஆள் பிடி.
கட்டையெல்லாம் போக்குறியா? காட்டுப்பட்டி கட்டையெல்லாம் போன்னு இருக்குறியா?
புலியூர் முகேஷ் மாடு புடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. அப்படியே நொறுக்கி எடுக்குது.
கட்டையெல்லாம் போன்னு இருக்கிறியா உள்ள இருக்க தம்பி இழுங்கப்பா, முடிஞ்சா முடிச்சு பாரு. ஆனா மாட்டுக்கு பரிசு இல்லை. விழா கமிட்டியோட உத்தரவு, மாட்டுக்கு பரிசு இல்ல. மாட்டுக்கு பரிசு இல்ல. விழா கமிட்டியோட உத்தரவு, மாட்டுக்கு பரிசு இல்ல. மாட்டுக்கு பரிசு இல்ல. விழா கமிட்டியோட உத்தரவு.
மாட்டு பேர் ரகல.
அங்க பாயிண்ட் பாருங்கய்யா.
காட்டுப்பட்டி ஐயப்பன் அவரை கொண்டு வந்த மாதிரி கூடிய மாடு.
காசு
விக்னேஷ் அவெல்லாம் அடிச்சு இது பண்ணுங்க பாரு, பேரிகேட பாரு.
சூப்பர்யா, நல்ல மாடு,
மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது.
சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க.
குமரப்பன் என்ற பிரவீன்
ஸ்ரீ இறைப்பதி ஜீவனில் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
பரிசு மேல கொட்டுது.
அடமலையா அடிச்சு ஊத்தியா கட்டையில போறியா?
நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. காட்டுப்பட்டி ஆடுறப்பா, காட்டுப்பட்டி ஆடுறது. ஆத்தாரப்பா மாட்டுக்காரர் கத்துற கத்த பாரு. செம செம செம. உள்ளே நெருக்க அடிக்கிறியா?
கம்மக்காடு வெற்றி வழங்கு சிறப்பு பரிசு 1000.
நிசார் பாய் மாடு. நிசார் பாய் மாடியா நொறுக்கி எடுத்துக்கிறீங்க.
கம்மக்காடு வெற்றி வழங்கு சிறப்பு பரிசு 1000. இந்துமதி ஜீவனி வழங்க ஒரு வெள்ளி காசு.
குமரப்பன் என்ற பிரவீன் பிரதர் சார்பாக பெருங்களூர் நிசார் பாய் மாடு. நிசார் பாய் மாடு உள்ளே நொறுக்கி எடுக்கிறியா?
கட்டையெல்லாம் போகிறியா? காட்டுப்பட்டி கட்டையெல்லாம் காணாம போச்சியா? நொறுக்கி அடிக்கிறியா? கை விடல, கை போடு.
எல்லாம் தொங்கிட்டு இருக்கானுங்க
எவ்வளவு நேரம்? ஆனா கயிறு போட்ட,
பாரு. உனக்கு பாரு, பின்னாடி பாரு, பேரிகேட பாரு. எல்லாம் இறக்கி கீழே இருக்கு, அடிச்சு கீழே இருக்கு அவங்கள.
ஆனா கயிறை போட்டு அடுத்த மாடு இருக்கு.
அந்த பேரிகேட் இருக்க மாதிரி வில்லுகேஷ் எல்லாத்தையும் இறக்கி விடு. ஏய் வேற எல்லாம் இறக்குடா, பேரிகேட் எல்லாம் இறக்கி விடு.
சொல்லியாச்சு.
அடி எல்லாத்தையும். பேரிகேட் விழுச்சுனா போச்சு. எல்லாத்தையும் இறக்கி விடு.
வா தம்பி, இங்க வா. ஹலோ ஹலோ ஹலோ, இறங்குங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, இறங்கு இறங்கு.
பேரிகேட் இருக்கலாம் இறக்கி விடு. எல்லாத்தையும் அடிச்சு இறக்கி விடு. அப்படியே முன்னாடி வந்துருங்க பாரு.
நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை. திரும்பி மாறி உள்ள வச்சா மாடு குழு குழு இருக்கும், உள்ள உள்ள ஓடுதியா. குமரப்பன் என்ற பிரவீன் பிரதர் சார்பாக பெருங்களூர் நிசார் பாய் மாடு.
அப்படியே முன்னாடி வரைக்கும் வந்து பேரிகேட் எல்லாம் இறச்சி அடிச்சு இறக்கி விடுங்க பாரு. எல்லாம் தொங்குறான் பேரிகேட்ல. ஃப்ரண்ட் வா.
தம்பி மாட்டை வெளியேற்றுங்கப்பா. மைக் செட் கொஞ்சம் சவுண்ட் வைங்க. ஹலோ, கைத்து போடு கைத்து போடு. கொஞ்சம் சவுண்ட். ரைட், ஓகே ஓகே.
அண்ணன் கையில போட்டுக்கண்ணே
குமரப்பன் என்ற
தம்பி.
ஒவ்வொரு மாடு இப்படி பண்ணா எப்ப இது பண்றது?
தம்பி, இது கவுண்டிங் கிடையாது, பரிசு கிடையாது.
மாட்டை வெளியேற்றுப்பா.
போ சொல்லிக்கிறக்க என்னப்பா அப்படி பண்றீங்க? கமிட்டியோட உத்தரவு, பரிசு இல்லையா? பரிசு இல்ல கமிட்டி.
எல்லாம் விளைவிக்கங்க.
இது என்னப்பா அது?
ஐலசா ஐலசா போட்டு இல்லையா? ஐலசா போட்டு அப்படியே இழுத்துக்கிட்டே போயிரு. யாரா லூசு போயிடா?
இதெல்லாம் வேணும் கேட்க பண்றதுங்க.
ஏய் இதெல்லாம் தப்பு தம்பி, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த தம்பியோட சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி நன்றி. அப்படி இழுத்துட்டு போனேன்.
அடுத்த மாடு விடுங்க.
நல்ல மாடு தான், ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. அதுக்காண்டி மாடு நல்ல மாடு தான்.
விடுங்க விடுங்க, அடுத்தது விடுங்க.
இழுத்துட்டு போங்க அப்படியே. ஆனா இழுத்துட்டு போனேன். மாடு நல்ல மாடு தான், ஆனா டயர் எடுத்துக்கிச்சு. இழுத்துட்டு போங்க.
ஆதனக்கோட்டை சொக்கப்பத்தவர் மாடியா.
ஸ்ரீ இந்துமதி ஜீவனில் வழங்க ஒரு வெள்ளி காசு.
மாட்டின் பேர் கருணா.
சாமிக்கண்ணா அவர்கள் முனி காட்டுப்பட்டி சந்திரன்.
சூரியன்பட்டி வட்டம், டி வாடிப்பட்டி வட்டம்,
ரிவர்ஸ்ல போ, ரிவர்ஸ்ல போய் அங்க பாரு, அங்க நிக்கிறான் பாரு பின்னாடி.
Jallikattu அருண்குமார் மாடு. மலச்சாமி மாடு. மதுரை மாவட்டம் வெள்ளிப்பட்டி மலச்சாமி மாடுப்பா.
ஸ்ரீ இந்துமதி ஜீவனில் வழங்க ஒரு வெள்ளி காசு.
மதுரை மாவட்டம் வெள்ளிப்பட்டி மலச்சாமி மாடு. சூப்பரா விட்டா தம்பி. ஆறுமடா ஆறு ஆறு சூப்பர் சூப்பர்.
சூப்பர் பாருங்க.
மாடு வெட்டி விடுறது. பரிசு வாங்கிட்டு மாடு தம்பி.
வர்ற மாட்டுக்கு அமமுக மாநகர செயலாளர் முத்தாள் அண்ணன் வழங்க ஒரு குக்கருங்க.
சிறுபான்மை செயலாளர் புதுக்கோட்டை நிசாம் பாய் மாடு.
அடடா,
சூப்பர்
கம்மங்காடு வெற்றி கஸ்தூரி பாட்டினா.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
அருமை அருமை.
புது தாளு, புது தாளு. ஒரு கட்டு, ஒரு கட்டு. தொண்டமான் விடுதி சக்தி பெருங்கொண்டன் பெருங்கொண்டாருக்கு வந்த மாடு. தொண்டமான் விடுதி செல்வகுமார் யாதவ் மாடியா. 10,000 ரூபாய் ஒரு குக்கர். சுமார் கலை நினைவாக சுமார் கண்ணை மாடு.
சூப்பரா.
ஒன்றா தம்பி.
அழகுடா.
6 காலை காலை பின்னிடக்கூடாது.
ஏய், கால பின்னால. கால பின்ன.
மாடு புடி மாடு. வெங்கடகுளம் புதுமை உரிமையாளர் நாகா குழுமம் நிறுவனம் தடுக்கா காடு.
வேங்கடபுரம்.
6 6 6 17 மாடியா மாடு வெட்டி விட்டது. நண்பன் பட்டி பூசாரி மாடியா. ஒன்றா தம்பி. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு அப்படி பிடிக்க.